இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கையை முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர்கள் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம்
கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே,
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒற்றை கால பேர கைதட்டின சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 1001. வஞ்சி நகரம் மாடுகுமார் நெடுமரம் ராம் சார்பாக 501. பொன்னாடப்பட்டி ஆறுமுகம் சார்பாக 501. பூமங்களாப்பட்டி ரித்தீஷ் தேவன் நினைவாக முல்லில் தேவன் யுவன் தேவன் சார்பாக 501. காண்டாங்குடி ராஜேஷ் சார்பாக 501. கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எஸ்.என். ராஜகுமார் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாட்டினுடைய உரிமையாளர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் கடைசி 10 நிமிடம்.
ஒன்றிய செயலாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 1001. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு 9 வீரர்களா?
ஒரு காலையா,
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
துடிப்பான காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
காலையில் சிறந்த காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா இல்லை சிவகங்கை மாவட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்த்து சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கூட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளை வரலாறு.
படிப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கூட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் அனைவரும் முன்னாடி நிக்கிறவங்களா உட்கார்ந்துருங்கணே. அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்களா அனைவரும் உட்கார்ந்துருங்கணே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா,
சீட்டி அடியுங்கள், கை வெற்றுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து. சீட்டி அடியுங்கள், கை வெற்றுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டம் வஞ்சி நகர ராமு சேர்வு நினைவாக குமார் அவரது தாங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூமங்களப்பட்டி மண்ணுனா எங்க ஊரு?
அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
படிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளை வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைதன, முடியாது என்பது கோழைத்தன.
எக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை. வீரம் வீரம் ஒன்று சேர வெற்றி பரிசு பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா நந்த வீரனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமில்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை வச்சுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளை வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஒத்தவிட அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள், மதுரை மாவட்டம் ஒத்தவிட அப்பு ஃபேன்ஸ் கிளப் வாடிவாசல் வேண்டாம். அதை எதிர்கொள்ளக்கூடிய கத்தானிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா. விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் கோயில் வீரர்கள் சிறப்பாக விளையாடிய 16.49 வினாடிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த மாட்டின்.